கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான். கனையிருளகன்றது காலயம் பொழுதாய்.
93ல சாந்தம்மா வீட்டில் அப்போ தீபத்துக்கு வந்திருந்தார். 93 தீபத்துக்கு. இப்போ தீபத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே வந்து அவங்க வீட்டு மாடியில் இருந்தார். நான் டியூட்டியில் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வரும்போது மாடியில் உட்காந்துருந்தார். கால் மேலே கால் போட்டுன்னு அண்ணாமலை பார்த்துங்க. வீட்டுக்கு கூட போல அப்படியே மேலே போய் நமஸ்காரம் பண்ணிட்டு எந்த ஊர் சாமின்னு கேட்குறோம். இது இந்த தூரம் தூத்துக்குடின்னு சொல்கிறாரு. தூரம் என்னன்னு கேட்டோம், உடம்புன்னாரு. அப்படியே பேச வந்து அடிக்கடிக்கு பேச வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்புறம் அங்கே முதல் முதல் பார்த்தோம். அந்த ஒரு வாரத்தில் நிறைய பார்ப்போம். வீட்டில் சாப்பாடு சொன்னோம். 2-3 நாள் கூப்பிட்டோம், வரல. அப்புறம் வீட்டம்மா கிட்ட பொரியல் கூட்டு ஏதோ வாங்கி சாப்பிட்டேன் அப்படின்னாரு. சாமி அதெல்லாம் சாப்பிட்டா பார்த்துட்டு சாப்பாடும் சாப்பிடணும் அப்படின்னேன். இன்னொரு நாளைக்கு சாப்பிட்றியா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் தீபம் வந்துருச்சு. தீபம் வந்தோடனே எல்லாம் வந்து மாடியில், சாந்தம்மா வீட்டு மாடியிலேருந்து தீபம் பார்க்குறாங்க. நம்ம மட்டும் என்ன பண்ணோம், கோயிலுக்கு போய் உள்ளே போய் பார்ப்பேன். ஏன் என் கூட கொஞ்சம் மேலே பாருன்னாரு. இங்கெல்லாம் எனக்கு புரியாத சாமி, கோயிலில் மேலே போய் பார்க்குறேன் அப்படின்னு. சரி போயிட்டு வாடினாரு. அங்கே கொடி கம்பத்தில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு தீப தரிசனம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த கற்பூரம் போடுறோம் அந்த அகண்டத்தில். அப்போ அகண்டத்தில் கற்பூரம் போடும்போது அதுலேருந்து உப்பு தெரிச்சு எனக்கு கண்ணில் பட்டுச்சு. அந்த கண் பார்வை, அந்த கருவிழி வெளியே போயிடுச்சு. அப்புறம் வந்து சாமிகிட்ட சொன்னேன். ஒரு கண்ணில் தான் பார்த்தேன். ஸோ வந்து சிரிச்சுட்டு அவர் 3 நாள் ஊதுனார். கருவிழி பிடிச்சி ஊதி ஊதி சரியாயிடியா போய் அப்படின்னாரு. அப்புறம் நம்ம கண் டாக்டர்கிட்ட போய் பார்த்தா ஒன்றும் இல்லை, அந்த ஒயிட்டாக சாம்பல் மாதிரி இருந்து சிரிச்சார். அதுக்கப்புறம் தீபம்லாம் முடிஞ்சுது. மேட்டூர் போயிட்டார். சாந்தம்மா கூப்பிட்டு போயிட்டாங்க. உடனே ஒரு வாரத்தில் லெட்டர் போட்டு மேட்டூருக்கு வர சொல்லியிருந்தார். அப்புறம் மேட்டூருக்கு போய் பார்த்தோம். பார்க்கும்போது என் கூட இருந்த ஒரு 4-5 பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வர கூப்பிட்டு வர சொன்னார். கூட்டிகிட்டு போனோம். இங்கே காலைல திருவண்ணாமலையில் சாப்பிட்டு போனோம். இனிமேல் நீங்கள் தான் தீபம் நடத்தணும் அப்படின்னு சாமி போய் பார்த்த 4 மணிக்கு அந்த ரஷ்யன் குவார்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு சாந்தம்மா, திருமலை சாந்தம்மா இருந்தாங்க. அப்போ நாங்கள் ஒரு 5 பேர் போயிருந்தோம். நம்ம அந்த ஜோசியர், தயாலயம் எஸ்ஐ, பழக்கடை சரவணன், இவங்கெல்லாம் போயிருந்தோம். ஒரு 2 ஹவர்ஸ் பேசியிருந்தோம். அப்போ அந்த தீபத்தை வந்து அந்த அம்மா செய்தாங்க. 93 தீபம். அப்போ அவளால் எடுத்து செய்ய முடியல, இனிமேல் நீங்கள் தான் செய்யணும், யார்கிட்ட வசூல் பண்ணக்கூடாது, யார்கிட்டையும் காசு கேட்காம நீங்களே செய்யுங்க, வரவங்களுக்கு சாப்பாடு போடணும், தங்கத்தெல்லாம் பார்த்துங்க, தரிசனத்தெல்லாம் பார்த்துங்கன்னு நம்மகிட்ட சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் 94 தீபத்திலேருந்து நம்ம செய்தோம். இது வரைக்கும் அன்பு தான். அவர் பேசுகிற முறை, அவர் போட்ட கடிதங்கள், நமக்கு என்ன உள்ள அந்த தாக்கம் தான், அந்த தாக்கத்துக்கெல்லாம் கிளியர் பண்ணார். அந்த எண்ணங்கள் நமக்கு என்னவோ 2 பேரும் எண்ணங்கள் ஒன்றும் ஒத்து போச்சு. அப்போது நான் வந்து தீபம்லாம் அங்கே தான் சாந்தா மாவட்டத்தில் தான் 94 95 2 வருஷம் செய்தோம். அப்போ தீபத்துக்கு வருவார். வரும்போது அதுக்கு முன்னாடி நாங்கள் சூரியலிங்கத்தில் பூஜை பண்ணிட்டு இருந்தோம் லிங்கத்துக்கு. அது பார்த்து அது வேண்டாம் அப்படின்ட்டாரு. அப்போ வீட்டில் இருந்த போட்டோங்கள்லாம் வேணான்ட்டு திருவடி கொடுத்தாரு. அப்புறம் லெட்டருங்க போட்டு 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 அந்த லெட்டருங்களை என்ன ஈர்ப்பு வந்தது. அந்த மடல்கள் எல்லாம் ஞான சுத்த ஞானத்தை பற்றி தான் எழுதுவார். பாடன்றதை விட சேவை தான் அதிகம். அங்கே நல்லம்பாளையத்தில் ஆசிரமம் ரெடியாச்சு. தான் இங்கே 94 95 96 நாங்கள் நல்லம்பாளையம் போகிறோம். 94 6லேருந்து ஒரு 4 வருஷம் அங்கே நல்லம்பாளையத்தில் அங்கே தான் தீபம்லாம் கொண்டாடணும். அங்கே நிறைய ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப அதாவது எங்ககிட்டலாம் இப்போ ஃபங்க்ஷன் நடத்தக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் இருக்காது. ஆனால் கிராண்டாக செய்வோம். சிரிப்பார் நல்லா. பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கிராண்டாக நடக்கும். அது எப்படி உங்களுக்கு சொல்கிறது, அது எல்லா வேலையும் அவர் தான். எதை பற்றியும் கவலை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து அவ்வளோதான். நடந்த லைஃப்பில் அத்தனை மிராக்கள் தான். பசங்க திருமணத்துலேருந்து என்னுடைய ப்ரொமோஷன்லேருந்து எல்லாமே மிராக்கள் தான். பில்டிங் கட்டினது, வீடு எரிஞ்சு போச்சு. குருதேவர் வந்து தீபத்துக்கு வரணும். தீபாவளிக்கு பட்டாசு போட்டு கொட்டைகள் இருந்தார் சாமி. 15 லட்சத்துக்கு பில்டிங் பண்ணால் அது மிராக்கள் தான். கட்ட முடியாது. மழை பெஞ்சின்னு இருக்கும், பில்டிங் அப்படியே இது முட்டு பிரிக்க முடியாது. 7 நாள்ல முட்டு பிரித்து பூசல் பண்ணுவோம். புத்தர் வந்துடும்ல, சாமி வந்து மார்கழி திருவாதிரை கொண்டாடுவார் பரமகுரு சமாதியில. அந்த முறை சூழ்நிலை சரியில்லைன்ட்டார் 97ல. அப்போ ஃபோன் பண்ணி நீயும் சண்முகானந்தம் வந்துருங்க அப்படின்னாரு. நாங்கள் உடனே என்ன பண்ணோம், சாமிகிட்ட போய் சொன்னோம், திருச்செந்தூர் சாமி சொன்னோம், சரி போகலாம், 1 மணிக்கு கார் எடுத்து வந்துடு, 5 மணிக்கு காட்பாடியில் ட்ரெயின் போயிடலாம், என்ன தெரியல சாமி வர சொல்கிறாருன்னு. சரி நாங்கள் ஆஃபீஸில் லீவ் போட்டு வரலான்னு சொல்லிட்டு டிஎஸ்பி ஆஃபீஸ் போகிறேன். வந்து இறந்து டிஎஸ்பி லீவ் போகலான்னு போய் உட்காடுறேன். அதுக்குள்ளே செங்கத்தில் ஒரு மர்டர் கேஸ் ஆகி டிஎஸ்பி போயிட்டார். என்னை மட்டும் விட்டுட்டு ஆஃபீஸில் எல்லாம் போயிட்டாங்க. மணி நீங்கள் ஆஃபீஸ் பார்த்துக்கணும். என்னுடைய குறைய அவர் சொல்லவே முடியல. அந்த அவர் போயிட்டாரு. உனக்கு எனக்கு அசிஸ்டன்ட் மட்டும் ஒரு ஆள் விட்டாரு மைக்குக்கு. என்ன பண்ண, 1 மணி ஆகி போச்சு, யாரும் இல்லை. அந்த பையன் சாப்பாடு போட்டான். புல்லட் வெளியே விட்டு சாவி விட்டுட்டு புக்கை திறந்து வச்சுட்டு நான் இருக்கிற மாதிரி பேனா திறந்து வச்சுட்டு கார் எடுத்து நேராக போயிட்டேன். ஆஃபீஸை திறந்து விட்டு யாரும் இல்லை. சாமி போய் கூட்டின்னு வீட்டில் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டு 5 மணிக்கு ட்ரெயின் ஏறி மறுநாள் காலையில் 6 மணிக்கு தூத்துக்குடி போய் திருச்செந்தூர்லாம் போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு ஃபங்க்ஷன் என்ன சொன்னார் அதை கேட்டுக்கிட்டு மறுநாள் இல்லை மறுநாள் வரோம். வரும்போது நாங்கள் எங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறோம். எங்கள் டிஎஸ்பி ஸ்பீட் பிரேக்கில் அவர் மெதுவாக ஏறி இறங்குறாரு. நாங்கள் ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்குறோம் காரில். அவர் எங்களை பார்க்குறாரு, ஐஸ்கிரீம் சாப்பிடும் போகிறோம். திருச்செந்தூர் சாமி சொல்கிறார், நீங்கள் மாட்டிக்கினீங்கன்னு. இது வரைக்கும் 3 நாள் ஆகி போச்சு. நான் ஆஃபீஸ் விட்டுட்டு வந்து லீவ் போடாத ஒரு மர்டர் கேஸ் நடக்குது, முக்கியமான ஆள் நம்ம இல்லை, எடுத்துன்னு விட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போனேன். போகும்போது உட்காந்துறாரு டிஎஸ்பி. ஒரு வாரத்துக்கு எங்கே போனேன் என்ன ஏதுன்னு கேட்குறாரு. வாங்க மணின்றாரு. இப்போ இந்த 3 நாள் யார் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அது கொஞ்ச நேரம் போய் வேலை செய்கிறேன், கொஞ்ச நேரம் பொறுத்து போயிட்டார். சரி பார்த்துங்க ஆஃபீஸ்க்கு போகிறேன். அப்போது இந்த 3 நாள் ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா கூட கேட்கக்கூடிய ஒரு டிஎஸ்பி 3 நாள் அந்த திருச்செந்தூர்ல போய் கோயிலெல்லாம் சுற்றிட்டு சாமி பார்த்துட்டு வரோம். இதுதான் மிராக்கிள். பக்கத்துல இருக்கிற ஆள் கூட எங்கே சார் நீங்கள் காணோன்னு கேட்கல. இது என்ன மிராக்கிள்ன்றது அது அவருக்கு தான் தெரியும். சொல்லு, எல்லாத்தையும் சொல்ல முடியாது.
நினைச்சாலே கண்ணீர் தான் வரும்,
சொல்ல முடியாது.
பேச முடியாது.
பழைய கதையெல்லாம் கலந்து
எல்லாம் குருதேவர் எது செய்தாலும் ஜனமாக சௌகரியமாக சாதகமாக செய்வார்.
என்னங்க
பிரச்சனை இல்லாத நம்ம பெருசாக பிரச்சனையாக இருக்கும்னு நினைப்போம், அது ரொம்ப ஈஸியாக போகிற போல் முடிப்பார். நம்ம எதெல்லாம் பெருசாக நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு பெருசாகாத நம்ம வேலை நம்மளும் சௌகரியமாக முடிப்பார்.
போதும் ஆட்டம் அவ்வளோதான்
அதுவும் நம்ம கஷ்டப்படுற அளவுக்கு இல்லாத பசங்க கல்யாணத்துலேருந்து எல்லாமே ஒரு யாத்திரை அரேஞ்ச் பண்ணார்.
சொல்லிக்கினே சொல்லு.
பெரியவங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சொல்கிறாரு, ஆனால் முடிவு பண்ணது தான் டேட்டு, யாத்திரைக்கு நம்மளை கூட வரணும் அப்படின்னு. பொண்ணு கல்யாணம் முடிச்சுட்டு போகிறது வருது, சில பழக்கவழக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு ஜனங்க சொல்கிற டேட்டுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு. சின்ன பொண்ணு கல்யாணத்தில் ஒரு முடிவு எடுக்க முடியல. கூட இருக்கிறவங்க கேட்குறாங்க, ஏன்பா முடிவு எடுக்காத இருக்கிறீங்க அப்படின்னு. ஜனம் சொல்லதான் முடிவு, அவள் காதலிச்ச பையனை கட்டிக்க போகிறாளா, இவங்க அரேஞ்ச் பண்ணுறதுன்னா ஜனம் முடிவு பண்ணோம், நம்ம சொல்லக்கூடாது. அவள் சந்தோஷமாக எதுவும் சொல்கிறாலும் அதை நான் ஏற்றிக்கிறேன் அப்படின்னு. அப்போ நம்மளே ஒத்துக்கணும், அவள் விரும்புகிற பையனே நம்ம கட்டி கொடுத்துலாம்பான்னு. ரொம்ப சந்தோஷமாக அப்படியே நடத்துது. ஒரு வருஷம் மாட்டான்னுட்டேன், அவள் விரும்புகிற பையனே நான் கொடுக்க மாட்டேன்னு. சரி உன்னோட விருப்பம் நடத்துமான்னாரு. ஒரு வருஷம் டைம் கொடுத்தாரு. நம்மளே கிடைச்ச குருதேவர்கிட்ட அவள் யாரை விரும்புகிறாளோ அதை நம்ம செய்து கொடுத்துடலாம்பான்னு. சரி என்னோட விருப்பமானாரு. அதுக்கப்புறமா நீ பெரியவளுக்கு எப்படி பண்ணியா சீரிஞ்சிருப்போமோ அது போல் சின்னவளுக்கு நீ செய்து முடிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு சொன்னார். அதுக்கப்புறம் அவ கல்யாணம் முடிஞ்சிச்சு, மாசமாயிட்டா, சவுதிக்கும் போயிட்டா. குருதேவர் மறுநாள் காலையில் நம்ம வீட்டுக்கு வர்றாரு தீபத்துக்கு. சவுதியிலேருந்து ஃபோன் வருது, அவளுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு, ஆஸ்பத்திரிக்கு வரோம் அப்படின்னு. மறுநாள் காலையில் 4 மணிக்கு குருதேவர் நம்ம வீட்டுக்கு வர்றாரு 7 மணிக்கு. முதல் நைட் அவ ஆஸ்பத்திரிக்கு வரா, ஃப்ளைட்டில் வந்து இறங்குறா 7 மணிக்கு ஏர்போர்ட்டில். நம்ம வேக வேகமாக போயிட்டு அவளை பார்த்துட்டு ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு மறுநாள் காலையிலேருந்து குருதேவர் சேவை எப்போதும் போல் நம்ம எந்த கலையில் அவளை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வேலை நம்ம குருதேவர் என்ன செய்யணுமோ செய்துக்கிட்டே போகிறோம். அவர் என்ன சொல்கிறாரோ செய்துக்கிட்டே போகலாம் அப்படின்ட்டு எது இருந்தாலும் சரி.
அவர் சொல்லுந்த யார் எந்த நேரம் வந்தாலும் இல்லை நம்மள சாப்பாடு கொடுமான்னு அது ஒரு வார்த்தை சொன்னார். இந்த வீட்டுக்கு யார் எந்த நேரம் எப்போ வந்தாலும் இல்லைன்னாத சாப்பாடு கொடு அப்படின்னு. இது போல் எல்லா விஷயத்துலையும் நம்ம எது நினைச்சாலும் அது சீக்கிரமே முடியும். பசங்களையும் பார்த்துப்போம், அவரையும் பார்த்துப்போம். அது போல் முடிச்சு விடுவோம், முடிப்பார்.
சாந்தமரத்தில் வாடகையில் இருந்தோம். எங்களை காலி பண்ண சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து ஹவுசிங் போர்டில் இருக்கிறோம். ஹவுசிங் போர்டில் இருக்கும்போது அந்த ஹவுசிங் போர்டுக்காரர் வந்து ஹவுசிங் போர்டு பணம் கட்டாததுனால அந்த வீட்டை வந்து பூட்ட போகிறாங்க. நாங்களும் அந்த ஹவுசிங் போர்டில் இருக்கிறோம். போட்டோம், நோட்டீஸ் கொடுத்துட்டோம். நாங்களும் எங்கெங்கேயோ போய் பார்க்குறோம், வீடு கிடைக்கல. 3 மாதத்துக்கு முன்னாடியே கேட்குறோம், இல்லை ஸ்கூல் அந்த இந்த வந்தால் தான் கிடைக்குன்னாங்க. ஹவுசிங் போர்டு குருதேவர் தெரியுது எல்லாம் கம்முன்னு இருப்பார். இன்னைக்கு வந்து வீட்டை பூட்ட போகிறோம். அன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்றாரு. கிருஷ்ணன் சாமி கேட்குறாரு. நம்ம என்ன சொன்னால் வெளியே எடுத்து போட்டுட்டு சாமி அப்புறம் முடிவு பண்ணிக்கலான்ட்டு கம்முக்கிறோம். அவங்களும் வந்துட்டாங்க சாமான்லாம் எடுத்து வெளியே போடுறதுக்கு. அந்த கவர்மெண்ட் அஃபிஷியல் என்னை வந்து டிஎஸ்பி ஆஃபீஸ் வந்து கூட்டின்னு போகிறாங்க. அவன் வந்து வர்றவன் ஜீப்பில், ரெவன்யூ ஜீப்பில் கிராஸ் பெல்ட்டோடு வர்றான், கழுத்தில் மாட்டிக்கின்னு. அப்போது என்னை கூட்டின்னு போகிறாங்க. என்னை டிஎஸ்பி பார்த்துட்டாரு. அவன் என்ன சார் சாமான்லாம் எடுத்து வச்சுட்டாங்க, எடுத்து வச்சிருங்க அப்படின்னு. பின்னாடி டிஎஸ்பி வந்தார், என்னத்துக்கு போகிறாருன்னு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு என்ன என்ன நடக்குதுங்க அப்படின்னாரு டிஎஸ்பி. ஹவுசிங் போர்டுக்கு வந்து ஓனர் பணம் கட்டல, அதனால் என்னை காலி பண்ண சொல்கிறாங்க, எனக்கு வீடு கிடைக்கல, இதுக்கு என்னத்துக்கு எங்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு உடனே ஹவுசிங் போர்டு மினிஸ்டர் ஃபோன் அடிச்சு. ஃபோன் அடிச்சோன்னா அவர் ஐயோ அப்படியா வேணாம்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணி அந்த வீட்டை காலி பண்ண மாதிரி இருக்கட்டும், சாவி கொடுத்துரும், நீங்களே இருந்துங்க, எவ்வளோ நாள்னாலும் அதில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் சொல்லிட்டாரு. 10 நிமிஷம் எல்லாம் ஓட்டாங்க. கேட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் சௌகரியமாக வந்துட்டு 3-4 மாதம் பொறுத்து வேறு வீடு போயிட்டோம். அவர் சிரிச்சார்.